ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். ஓம் சரவண பவ ஓம். முருகப்பெருமானின் 17 முக்கிய கோவில்களின் வான்வழியில் தெரியும் அதிசய காட்சி. கர்நாடகத்தில் துவங்கி கேரளாவில் முடியும் ஓம் என்ற வடிவில் அமைந்துள்ள ஸ்தலங்களை பற்றி நாம் பார்க்கலாம். 1 திருப்பரங்குன்றம், 2 திருச்செந்தூர், 3 பழனி, 4 சுவாமிமலை, 5 திருத்தணி, 6 பழமுதிர்ச்சோலை, 7 மருதமலை, 8 வடபழனி, 9 வைத்தீஸ்வரன் கோயில் முத்துக்குமாரசாமி, 10 நாகப்பட்டினம் சிக்கல், 11 திருச்சி வயலூர், 12 ஈரோடு சென்னிமலை, 13 கோபி பச்சைமலை, 14 கரூர் வெண்ணமலை, 15 கர்நாடகா குக்கே சுப்பிரமணிய கோயில், 16 கர்நாடகா காடி சுப்பிரமணிய கோயில், 17 கேரளா ஹரிபாடு கோயில்.
தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். விழிக்குத் துணை திருமென் மலர் பாதங்கள் மைமை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. தடக்கொற்ற வேள்மயிலே இடதீரத் தனிவிடில் நீ வடக்கிற்கிரிக்கு அப்புறத்
மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.
முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, குமரவேல் முருகனுக்கு, இளைஞர்வேலூர் முருகனுக்கு, வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு, சிறுவாபுரி பால முருகனுக்கு.
முருகா முருகா ஓம் முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தி மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூர் மருதமலை, திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
சன்னபதே நம நமக, சன்னத்பதே நம நமக, ஷட்கிரீடபதே நமக, ஷட்கிரீடபதே நமக, ஷட்கோசபதே நமக, ஷட்கோசபதே நமக, நவநிதிபதே நமக, சுமநிதிபதே நமக, நடசிவபதே நமக, கவிராஜபதே நமக, மாதவராஜபதே நமக, புகழ்நிதிபதே நமக, ஜெய ஜெயபதே நமக, ஓ நயனபதே நமக, மஞ்சளபதே நமக, குஞ்சரிபதே நமக, ஓ முல்லபதே நமக, மல்லபதே நமக, ஓ அஸ்தரபதே நமக, சஸ்தரபதே நமக, ஓ சஸ்திபதே நமக, இஷ்டபதே நமக, ஓ அபேதபதே நமக, ஓ சுபேதபதே நமக, வீரியபதே நமக, ஓ வைரபதே நமக, ஓ வேதபதே நமக, ஓ பூதபதே நமக, ஓ பிராணபதே நமக, ஓ பிராணபதே நமக, ஓ பக்தபதே நமக, ஓ முக்தபதே நமக, ஓ ஆகாரபதே நமக, ஓ ஓங்காரபதே நமக, ஓ விசாகபதே நமக, ஓ ஆதிபதே நமக, ஓ பூதிபதே நமக, ஓ அமரபதே நமக, ஓ குமரபதே நமக, ஓ குமரஸ்தம் நமோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும்.
அத்தரும் ஜவ்வாதும் அள்ளிய பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் செல்வ குமரன் பெயரினை போல சீர்மணம் வேறு இல்லையே குமரையா, சீர்மணம் வேறு இல்லையே.
குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா.
ॐ रं स्कन्दाय नमः।
ॐ सौं सरवणभव श्रीं क्रीं क्लीं க்ளௌं सौं नमः।
ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம தி பவ சரவண ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம தி பவ சரவண ரி ர ரி ர ரி ர வசன ஹரம வருக.
ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா.